2024 ரிலீஸ் ஆன Merry Christmas படத்தை பற்றி தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்கிறது ஸ்ரீராம் ராகவன். விஜய் சேதுபதி, கத்ரீனா கைஃப், ராதிகா மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஹீரோயின் தனது புருஷனை வந்துட்டு கொலை பண்ணிடுறா. அந்த கொலையிலேருந்து எப்படியும் எப்படி தப்பிக்கணும்னு நினைக்கிறா. ஏன்னா அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்கா. அப்போ இவ வந்து ஜெயிலுக்கு போயிட்டான்னா அந்த பொண்ணை யார் பாதுகாப்பா? அதனால் அவள் அந்த கொலையிலேருந்து தப்பிக்கணும்னு நினைக்கிறா. இப்போ விஜய் சேதுபதியும் சேர்ந்துக்கிறாப்புல. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த கொலையிலேருந்து தப்பிச்சாங்களா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு க்ரைம் த்ரில்லர் மூவி தான். இந்த படம் ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிருக்கு. ஹிந்தி, தமிழ் ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இந்த படம் ஒரு நாவலை தழுவி தான் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ நீங்கள் இந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நாவலை படிக்கிற மாதிரிக்கே தான் தோணும். அதே மாதிரிக்கு இந்த படம் வந்துட்டு முழுக்க முழுக்க ராத்திரியில் எடுக்கப்பட்ட ஒரு படம் தான். அது ராத்திரியிலே நடக்கிற ஒரு ஸ்டோரி தான். ரொம்பவும் ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்க்ரீன் பிளேன்னு சொல்லலாம். அதாவது இந்த படம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஹிந்தி படம் பார்க்குற மாதிரிக்கே ஒரு ஃபீல் ஆகும். அதாவது இந்த படத்தோட மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்டு மியூசிக்காக இருக்கட்டும், எல்லாமே பார்க்கும்போது நமக்கு ஒரு பழைய ஒரு ஹிந்தி படம் பார்த்த ஒரு ஃபீல் வந்துட்டு நமக்கு தோணும். அதே மாதிரிக்கு ஸ்டோரி சூப்பரான ஒரு ஸ்டோரின்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல படம் பார்த்த ஒரு திருப்தி எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அது தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த ஸ்டோரி வந்துட்டு இந்த படத்துக்கு பக்கபலமாக இருந்திருக்கு. ஸ்டோரி ஆகட்டும், மியூசிக் ஆகட்டும், இந்த படத்தில் நடித்த நடிகர்களாகட்டும், நடிகையாகட்டும், அவங்களுடைய தேர்வு எல்லாமே பர்ஃபெக்டாக இந்த படத்தில் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரிக்க இந்த படம் வந்துட்டு நமக்கு இதுதான் இதுதான் நடக்க போகுதுன்னு நம்மளால் கணிக்கவே முடியாது. கதை வந்து எந்த ரூட்டில் போகுது, யார் கொலை பண்ணாங்கங்கிறது நமக்கு இன்டர்வல் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியும். அதாவது ஹீரோயின் தான் தனது புருஷனை கொலை பண்ணாங்கிறது இன்டர்வல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த படத்தோட கதையை வந்துட்டு கணிக்க முடியாத அளவுக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை வந்துட்டு இந்த படத்தை இயக்கிய டைரக்டர் வந்துட்டு எழுதியிருக்காப்புல. ஆடியன்ஸ் வந்து கணிக்கக்கூடாது, இந்த ஸ்டோரி இதுதான் நடக்க போகுதுன்னு கணிக்கக்கூடாதுங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சுருக்காரு. அதுதான் இந்த படத்தோட ஒரு வெற்றின்னே சொல்லலாம். அதே மாதிரிக்க இந்த படத்தை நான் சொன்னேன்ல, காட்சிகள் அமைத்த விட லொக்கேஷன் எல்லாமே நமக்கு பழைய காலத்தில், அதாவது பழைய காலகட்டத்தில் போன ஒரு ஃபீல் தோணும். 1980ல் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு, அதை நம்ம கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும். அதே மாதிரிக்க 1990ல் 80ல் எப்படி இருந்துச்சு, இந்தியா எப்படி இருந்துச்சு, அதை வந்துட்டு இந்த ஸ்க்ரீனில் வந்துட்டு அப்படியே காமிச்சிருப்பாங்க. அதோட இது எல்லாமே அப்படியே நல்லா காமிச்சிருப்பாங்க. நல்லா ரியாலிட்டியாக இருந்துச்சு அதெல்லாம். எனக்கு இந்த படம் பார்க்கும்போது பழைய படம் பார்த்தா ஒரு ஃபீல் தான் தோணுது. ஹிந்தி படம், ஒரு பழைய ஹிந்தி படம் பார்த்தா எப்படி இருக்கும், அதே மணிக்கு தான் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது தோணுச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படத்தில் மைனஸ்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா best story, best music, best acting எல்லாமே இந்த படத்தில் வந்து பர்ஃபெக்டாக பொருந்தி இருக்குது. அதே மாதிரிக்க விஜய் சேதுபதியை பற்றி சொல்லணும். விஜய் சேதுபதி அவர் ஒரு ஒண்டர்ஃபுல் ஆக்டிங் இந்த படத்தில். அப்புறம் கத்ரீனா கைஃபு அவங்களும் அவங்களுடைய பெஸ்ட்டை வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அப்புறமா ராதிகா மேடம் வந்துட்டு அவங்க சொல்லவே வேணாம், அவங்கெல்லாம் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் அந்த படத்தில். அவங்க போலீஸாக வந்துட்டு அந்த கொலையை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு அவங்க இந்த என்ட்ரி ஆகிற சீனு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு இடத்துல கூட இந்த படம் வந்துட்டு போர் அடிக்கிற மாதிரிக்கு தோணலை. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் ப்ளேவை அமைச்சிருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு படம். இந்த படத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இந்த படத்தை பார்த்தவங்க படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க படம் பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.